புள்ளி மயில் வேலா வள்ளி மணவாளா புன்னகையால் புவனத்தையே ஆளும் குணசீலா அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் அள்ளி அள்ளி உன் அருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அருங்கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும். அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அருங்கருணை பெருவெள்ளம் என்றும் பொழிய வேண்டும் பாலா என்றும் அரும் கருணை வெள்ளம் பொழிய வேண்டும் பாலா பாலா. புள்ளிமயில் வேலா வள்ளி மணவாளா புன்னகையால் புவனத்தையே ஆளும் குணசீலா. புள்ளிமயில் வேலா வள்ளி மணவாளா புன்னகையால் புவனத்தையே ஆளும் குணசீலா. அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் மேல் அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் மேல் அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அரும் கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும். உந்தன் அரும் கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும் பாலா. அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அரும் கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும் பாலா. புள்ளி மயில் வேலா வள்ளி மணவாளா. ஆ வேலன் உன்னை என்றும் நாங்கள் பாடி புகழ வேண்டும். வேதங்களும் தேடும் உந்தன் பாதம் பணிய வேண்டும். வேலன் உன்னை என்றும் நாங்கள் பாடி புகழ வேண்டும். வேதங்களும் தேடும் உந்தன் பாதம் பணிய வேண்டும். சூரனுக்கு காலன் என்று நின்ற சுப்பிரமணியா சூரனுக்கு காலன் என்று நின்ற சுப்பிரமணியா, சூரனுக்கு காலன் என்று நின்ற சுப்பிரமணியா, சுந்தரேசன் மைந்தன் உன்னை பணியும் வரம் வேண்டும். சுந்தரேசன் மைந்தன் உன்னை பணியும் வரம் வேண்டும். சூரனுக்கு காலன் என்று நின்ற சுப்பிரமணியா, சுந்தரேசன் மைந்தன் உன்னை பணியும் வரம் வேண்டும். புள்ளிமயில் வேலா வள்ளி மணவாளா புன்னகையால் புவனத்தையே ஆளும் குணசீலா அள்ளி அள்ளி உன்னருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அரும் கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும் பாலா புள்ளிமயில் வேலா வேலா. ஆறுமுக பெருமானி ஆடு மயில் ஏறி ஆடி வரும் காட்சி எங்கள் கண்ணும் காண வேண்டும். ஆறுமுக பெருமா நீ ஆடும் மயில் ஏறி ஆடி வரும் காட்சி எங்கள் கண்ணும் காண வேண்டும். ஆலமுண்ட சிவன் தனக்கே பாடம் சொன்ன பாலா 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 பாலா. ஆலமுண்ட சிவன் தனக்கே பாடம் சொன்ன பாலா, ஆலமுண்ட சிவன் தனக்கே பாடம் சொன்ன பாலா, அன்புடனே எங்கள் முன்னே வந்திடுவாய் வேலா, அன்புடனே எங்கள் முன்னே வந்திடுவாய் வேலா. ஆலமுண்ட சிவன் தனக்கே பாடம் சொன்ன பாலா, அன்புடனே எங்கள் முன்னே வந்திடுவாய் வேலா, வந்திடுவாய் வேலா, வந்திடுவாய் வேலா. புள்ளி மயில் வேலா வள்ளி மணவாளா புன்னகையால் புவனத்தையே ஆளும் குணசீலா அள்ளி அள்ளி உன் அருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அரும் கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும் பாலா. அள்ளி அள்ளி உன் அருளை பருகும் பக்தர் மேல் உந்தன் அரும் கருணை வெள்ளம் என்றும் பொழிய வேண்டும் பாலா.